நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் தோழர் Villavan ramadoss அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சீனாவுக்கு கூடுதலான வரிகளை வந்து விதிச்சிருக்கிறார், நூறு சதவீத வரி. பதிலுக்கு சீனாவுமே வந்து அங்கேருந்து வரக்கூடிய கப்பல்களுக்கு அதிக கட்டணம் இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில?
ட்ரம்ப் வந்து ஒரு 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 அமெரிக்க அதிபருங்கிறத விடவும் அவர் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் மாதிரி ஆயிட்டார்.
ஆ
டெய்லி புது புது கண்டென்ட்டு, புதுசு புதுசாக கண்டென்ட்டை கொடுக்குற ஒரு ஒரு நபராக ஆயிட்டார்.
ம்
அந்த மாதிரி தான் தெரியுது. பட் அது கிறுக் கோமாளித்தனமாக அல்லது அவருடைய பொருளாதார நலன் அதில் அடங்கியிருக்காங்கிறத நாள் போக போக தான் சொல்ல முடியும். ஏன்னா உலகம் முழுக்க அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இவர் ஷேர் மார்க்கெட்டில் விளையாடுறாரா அப்படிங்கிறது தெரில. அந்த கிரிப்டோ கரன்சி ஏறி இறங்குறதுல ஏதாவது பண்ணுறாங்களாங்கிறதும் தெரியல. நாம் அது அது அதை பற்றி நமக்கு பெரிய இன்ஃபர்மேஷன் இல்லைன்றதுனால அதை பேச வேணாம். பட் ஒரு ராஜதந்திர ரீதியான நடவடிக்கை அப்படின்னெல்லாம் நம்புறதுக்கு இல்லை. பட் தனிப்பட்ட முறையில் அவருக்கு நஷ்டமா லாபமாங்கிறத நம்ம இப்போ சொல்ல முடியாது. பட் இந்த நடவடிக்கை சீனாவை பெருசாக பாதிக்கலைங்கிறது தான் உண்மை.
ம்
ஏன்னா சீனா இதற்கு முன்பு சீனாவின் மீது நூற்றி நாற்பத்தஞ்சு சதவீதம் வரி விதித்த போது சீனா வந்து உடனடியாக அந்த ரிட்டாலியேஷன் நடவடிக்கையை எடுக்கல.
ம்
அவர்கள் அமைதியாக இருந்தாங்க. மற்ற மற்ற நாடுகளுக்கு ஷி ஜின்பிங் மற்ற நாடுகளுக்கு மற்ற தெற்காசிய நாடுகளுக்கு பயணம் போனார். அவங்க மற்றவங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான வேலையை பார்த்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை நடந்ததே தவிர அவர் எதிர் நடவடிக்கைன்னு ஒன்று இல்லை.
ம்
ஆனால் இந்த முறை சீனா முரட்டுத்தனமான எதிர்வினையை காட்டுறாங்க. அவங்க சீன கப்பல்களுக்கு அமெரிக்கா ஒரு ஒரு கட்டணம் விதிச்சதுன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மில்லியன் கணக்கான டாலர்கள் அது.
ஆ
அதே மாதிரியான கட்டணத்தை சீனா விதிக்குது.
ம்
ரேர் எர்த் மினரல்ஸ் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கக்கூடிய வகையில் அந்த அரிய வகை கனிமங்களை சப்ளையை நிறுத்துது. நாற்பத்தி ஒம்பது சதவிகிதம் கட்டுப்பாடு, உற்பத்தியின் கட்டுப்பாடு சீனாட்ட இருக்குது. அதில் அதை வந்து நிறுத்துறாங்க. எதுவுமே பண்ண முடியாது. இவங்களோட மைக்ரோசிப்லேருந்து இவங்க செய்கிற மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே அது அந்த அதன் தேவை இருக்குது. அதை சீனா வந்து நிறுத்துது.
இது இதனுடைய நோக்கம் வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை அடிக்கிறது சீனாவினுடைய நோக்கமா, இல்லைன்னா தனிமங்கள் வந்து அதிகமாக வெளியேறி போயிட்டு இருக்கு அதனால கட்டுப்படுத்தணும்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது நீ மட்டும் என் கழுத்தை நெரிக்க முடியாது, என்னாலே உன் கழுத்தை நெரிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது.
ம் ம் ஓகே ம்
இதுக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே சீனாவை முடக்குவதற்கான பெரும்பாலான வேலைகளை அமெரிக்கா செஞ்சுட்டு தான் இருந்துச்சு.
அம்ம சீனா உற்ப சீனா செஞ்சிட்ருக்கிற ஓன் ஏர்கிராஃப்ட்டுக்கான தொழில்நுட்ப உதவிகள், ஸ்பேர் பார்ட்ஸை கொடுக்காம நிறுத்தினாங்க. அதை தாண்டி வந்தது. அந்த ஃபைவ் ஜி டெக்னாலஜியில் ஒரு த முட்டுக்கட்டை போட்டாங்க. சிக்ஸ் ஜி சிக்ஸ் ஜி தொழில்நுட்பத்தில் ஒரு இது பண்ண ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜி அதில் ஒரு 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 முட்டுக்கட்டை போட்டாங்க.
ம்.
அதன் பிறகு அவர்கள் என்விடியாவிலேருந்து என்விடியாட்ட கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேலே என்விடியாவோட சிப்பெல்லாம் இவங்க தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு ஒரு தடை போட்டாங்க. என்விடியா என்ன பண்ணான்னா, சீனாவுக்கு சிப்பை விற்கிறதுக்காக அதை விட ஆற்றல் குறைவான சிப்பை உற்பத்தி பண்ணாங்க. அதன் பிறகு அந்த சிப்புக்கு ஒரு தடை போட்டாங்க ஜோ பைடன் காலத்தில்.
ஓ ஓ
அதன் பிறகு அதை விட சக்தி குறைவான இன்னொரு சிப்பை பண்ணாங்க, அதுக்கும் தடை போட்டாங்க. இது எல்லாத்தையும் என்னென்னமோ பண்ணி வாங்கி அப்படி இப்படின்னு செஞ்சுட்டு இப்போ அவங்களோட அவர்களுடைய உற்பத்தியிலேருந்து ரீப்ளேஸ் பண்ணுது சீனா. அதிலிருந்தும் மீண்டு வர்றாங்க. ஏர்கிராஃப்ட் அது அவங்கள பாதிக்கலை, மற்ற தடைகள் பாதிக்கலை. இது இல்லாமல் இதுக்கு முன்பே ஐரோப்பியா ஐரோப்பாவிலேருந்து சீன இறக்குமதி ஆடைகளுக்கு வந்து ஒரு ஏழு கோடி ஆடைகளை வந்து வேணான்னு சொன்னான் யூரோப்பியன் யூனியன் முன்பு, ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
ஓ ம்
இந்த மாதிரியான தடைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி சீனா வந்து அதிலிருந்து மீண்டு வர்றான்.
ம் ம்
அதுக்கு என்ன செய்யணுங்கிறது இருக்குது. இந்த முறை சி ஒரு ஒரு இதுக்கு கிளியர் எக்ஸாம்பிள், இப்படி ஒரு தடை விதித்த உடனே சீன ப பங்கு சந்தை தானே கீழே விடணும். இந்தியாவின் மீது பொருளாதார இந்தியாவின் மீது கூடுதல் வரி அமெரிக்க சீனா சாரி அமெரிக்கா விதிக்குது. இந்திய பங்கு சந்தைகள் அடிபட்டுச்சு.
ஆமாம். ம்.
ஆனால் இந்த முறை சீனாவின் மீதான த கட்டுப்பாடுகள்னு வரும்போது அமெரிக்க பங்கு சந்தை விழுவுது.
ஆ.
இதோட இதோட இல்லை, சீனா சி அமெரிக்காவுக்கு ஏ செய்யும் ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு. ஆனால் சீனாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி கடந்த சில மாதங்களாக ஏறுது, உயருது.
ஓ ஒட்டுமொத்த நாடுகளுக்கும்
எல்லாத்துக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐரோப்பாவுக்கு செய்கிற ஏற்றுமதி வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கு, மற்ற நாடுகளுக்கான ஏற்றுமதி கணிசமாக அதிகரிச்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது சீனா லூசிங் எண்டில் இல்லை. இந்த இந்த சண்டையில் இழக்கிறது அமெரிக்கா தான்.
ஆனால் இது மிகப்பெரிய வெற்றியாக வந்து அமெரிக்காவினுடைய பல ஊடகங்களும் எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்களே ட்ரம்பினுடைய இந்த அதிரடியை, அதை எப்படி பார்க்குறது?
ம் ம் இல்லை, அது வந்து நம்ம நம்ம பத்திரிகைங்க மாதிரி செய்யலாம். எனக்கு அது அப்படித்தானான்னு தெரியல. ஏன்னா நான் பார்த்த சிலர் வந்து அந்த மாதிரி சொல்லலை. இது வந்து அமெரிக்கா அமெரிக்காவின் அமெரிக்காவிற்கான சரிவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
மேபி அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சண்டை இந்த இந்த சண்டையில் யார் ஜெயிப்பான்னா, யாரால் தாக்கு பிடிக்க முடியுமோ அவன் ஜெயிப்பான்.
ம் ம்
இப்போவும் பெருசாக எனக்கு நல்ல நண்பர் அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்க அதிபர் பேசுகிறாரு.
ஆமாம், பேசிகிட்டு இருக்கிறான். ம்
இதற்கு முன்பு இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளின் போது இறங்கி வந்தது அமெரிக்கா தான்.
ம் ம்
சீனா அதை பெருசாக செய்யலை. ஸோ எல்லாத்தையும் நம்ம கன்சாலிடேட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து ஒரு மிரட்டல் தான். மிரட்டுறதுக்கு மேலே எதுவும் செய்கிற நிலைமையில் அமெரிக்கா இல்லை. ஏன்னா அவர்களுக்கு வந்து தினசரி வாழ்க்கைக்கான இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருள்கள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வேறு மாற்று இருக்குது. நீங்கள் வாழைப்பழம் தென் அமெரிக்காலேருந்து வாங்கிக்கலாம், மீன் மற்ற நாடுகள்லேருந்து வாங்கிக்கலாம், நம்ம ஊர் மசாலா பொருள் மற்ற ஊர்கள்லேருந்து வாங்குறாங்க, மற்ற நாடுகள்லேருந்து அவங்க ப்ரொக்யூர் பண்ணுறாங்க.
ம்.
பருப்புலேருந்து ப இந்தியாவில் இல்லை, இந்தியாவே ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே பருப்பையும் எண்ணெயும் வெளிநாட்டில் தான் இம்போர்ட் பண்ணுது. ஸோ இந்தியா வந்து தன்னுடைய ஏற்றுமதியை நிறுத்தினாலும் கூட அமெரிக்காவுக்கு இழப்பு இல்லை, அது வேறு இடத்துலேருந்து வாங்கிக்கலாம். பட் சீனாவிலிருந்து கிடைக்கிற பொருட்களை வந்து அவ்வளோ சுலபத்தில் அவங்களால பண்ண முடியாது. இன்னொன்று, அவங்க கொடுக்குற டெலிவரி ஸ்பீடு, அதில் இருக்கிற தரம், இதையெல்லாம் நீங்கள் வேற ஒரு இடத்துல கற்பனை பண்ணுறது கஷ்டம்.
ஓ!
ஏன்னா அவர்கள் தன்னுடைய நாட்டை உற்பத்தி சார்ந்த ஒரு நாடாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மாற்றிட்டாங்க. அது கலாச்சாரத்தில் சேர்ந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சுலபமாக ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அது அதை வந்து உங்களால் அதை கொண்டு வந்துட முடியும்.
இயல்பாகவே அது நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு உங்களால் கொண்டு வந்துட முடியும்.
ம்.
அவங்க கொரோனாவுக்கு தங்களை தகவமைச்சிட்டது இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலை ரொம்ப வேகமாக கட்டினதுலேருந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால் குழந்தைகளுக்கான அந்த என்டர் குழந்தைகள் நேரத்தை போக்குறதுக்கான விளையாட்டு பொருட்கள் வரைக்கும், அந்த கல்வி சார்ந்த விளையாட்டுகள் வரைக்கும் வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணுறதுக்கான சிஸ்டமை ரொம்ப சீக்கிரமே அவங்க உருவாக்குனாங்க.
ஓ! ம்.
ஸோ சீனாவினுடைய அந்த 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 பிரம்மாண்ட கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த கட்டுமானம் இருக்குல்ல, அது இந்த நஷ்டத்தை தாங்கும், இதை விட பெரிய நஷ்டத்தையும் தாங்கும். அமெரிக்கா அப்படி இல்லை.
இப்போ அமெரிக்காட்டேருந்து வரக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அமெரிக்கா வங்கிகள் வந்து இந்த வட்டி விகிதத்தை குறைச்சிருக்கிறாங்க, டெபாசிட் பண்ணுறதுக்கான வட்டி விகிதத்தை. இன்னொன்று வந்து உலகளாவிய அளவில் தங்கத்தினுடைய விலை வந்து அதிகரிக்கிறது.
ஆமாம் ஆமாம், கட்டாயமாக தொடர்பு இருக்குது.
இதுக்கெல்லாமே தொடர்பு இருக்கா?
அது நம்ம முன்பே விவாதிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம்.
தங்கம் வந்து டா தங்கத்துக்கு ஈடாக டாலர் வந்த பிறகு டாலரை வாங்கி வைக்கிறது ஒரு பாதுகாப்பான முதலீடுன்னு ஆச்சு.
ம். ம்.
இப்போ ஜப்பான் உள்ளிட்ட பல நாடுகள் தங்கள்கிட்ட இருக்கிற டாலரை கொடுத்துட்டு தங்கத்தை வாங்கி ரிசர்வ் பண்ணுறாங்க.
ம். ம்.
சீனா நிறைய மக்கள்கிட்டே சீனா சொன்னதான் ஞாபகம், நிறைய தங்கத்தை வாங்குங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அதன் மீது, ஏன்னா அது நம்பக நம்பகமான ஒரு உலோகம் அது, அதன் மீது முதலீடு வந்து போகுது.
ம்.
வெள்ளியின் மீதான முதலீடும் நிறைய ஆகுது. பட் வெள்ளிக்கு வந்து வேற ஒரு முகம் இருக்குது. வெள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் சாதாரண காரை விட நாலஞ்சு மடங்கு அதிகமாக வெள்ளி தேவைப்படும்.
ஓ!
சோலார் பேனலில் வெள்ளி தேவைப்படும்.
ம்.
வெள்ளிக்கு வந்து இந்த மா இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியல் யூட்டிலைசேஷன் உண்டு. அளவுன்னு பார்த்தோம்னா தங்கத்தை விட ஒரு நாற்பது மடங்கு அதிகமாக வெள்ளி இருக்கும் அளவில். வெள்ளி வந்து தனியாக வெள்ளி, ஆமாம் ஆமாம், அதாவது இருப்புன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளியினுடைய இருப்பு தங்கத்தினுடைய இருப்புன்னு பார்த்தா அந்த ரேஷியோ சுமாராக ஒன்று is to நாற்பதுன்னு இருக்கலாம்.
உலகளாவிய அளவில். ஆ.
ஒரு கிலோ தங்கம் இருக்கிற இடம் இருக்குன்னா நான் உலகத்தில் நாற்பது கிலோ வெள்ளி இருக்குங்கிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
பட் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பது மடங்கு. ஒரு கிலோ தங்கத்துக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட எண்பது கிலோ வெள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் அந்த விலை, நான் முன்னாடி படிச்சது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த உலோகங்கள் மேலே ஒரு நம்ப நம்பிக்கை அதிகமாகுது. எப்படி பார்த்தாலும் கைவிட்டுறாது அப்படின்னு சொல்லிட்டு டாலர் மீதான நம்பகத்தன்மை போகும்போது மக்கள் இந்த மாதிரியான தங்கங்களின் மீது நாடுகளே, மக்கள் மட்டும் இல்லை, நாடுகளே தங்களுடைய பாதுகாப்புக்கான நிதி இருப்பை தங்கமாக வாங்கி வைக்கிறது நடக்கும். அதனால அந்த விலை ஏறுது. மேபி ட்ரம்ப்புக்கு வந்து ட்ரம்ப்போட ஃபியூஸை பிடுங்கிட்டாங்கன்னு சொன்னால் இது இறங்கலாம் இறங்கலாம் அவ்வளவுதான். மற்ற எதன் மீதும் ஒரு நம்பகமான முதலீடு இல்லைன்றதுனால தங்கம் தங்கமும் வெள்ளியும் போயிட்டுருக்கு. பட் சிலர் வந்து வெள்ளி மேலே அவ்வளவா நம்பாதீங்க, இதை நம்பிட்டு சாதாரண மனிதர்கள் கொண்டு போய் தங்கத்தில் ஃபிசிக்கல் கோல்டில் வந்து முதலீடு போடுறதுங்கிறது அவ்வளோ புத்திசாலித்தனமானது இல்லை. ஏன்னா நீங்கள் வெள்ளி இன்னைக்கு ஒரு கட்டி ஒரு கிலோ வெள்ளி கட்டியை வாங்கிட்டு வந்துட்டு நாளைக்கு அதே கடையில் திருப்பி விற்றீங்கனாலும் பதினாலு பர்சன்ட் டிப்ரிசியேஷன். நீங்கள் இன்றைக்கி ஒரு கிலோ வாங்கி வெளியில் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய மதிப்புலேருந்து பதினாலு பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் நீங்கள் திருப்பி விற்கும்போது. தங்கத்துக்கும் அதே தான். நீங்கள் எப்படியும் பதினஞ்சு பர்சன்ட் சேதாரத்தில் வாங்குவீங்க, எட்டு பர்சன்ட்டுக்கு விலையை கம்மிக்கு தான் நீங்கள் விற்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அது அது ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க தங்கத்துக்குன்னு சொன்னால் அதனுடைய கடையை விட்டு வெளியில் வந்தாலே அதனுடைய மதிப்பு எண்பதாயிரம் ரூபா தான். ஸோ இது அவ்வளவு ஐயோயோ அப்படின்னு சொல்லி பத பதறிக்கிட்டு வாங்க வேண்டியதில்லை அப்படிங்கிற அளவு இல்லை. எக்ஸ்ட்ரா பணம் இருக்குன்னா அதை வாங்கலாம். மற்றபடி நாடுகள் வாங்குறதுன்னு அவங்களுக்கு வேறு வேறு காரணம் இருக்குது. திடீர்னு டாலரோட மதிப்பு குறையும் போது அவர்கள் வெவ்வேறு இடத்துல போட்டு வைப்பாங்க. இதெல்லாமே இன்டர் கனெக்டட் தான். டாலரின் மீதான நம்பகத்தன்மை குறைகிறது,
இப்போ டாலரை கொடுத்து தான் தங்கத்தை வாங்குறாங்க. அப்போ டாலருடைய நிலை என்ன ஆகும்?
இறங்கும் தான், உடனே இறங்காது.
ம்.
டாலர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட தன்னோட சுப்ரீமசியை இழ இழந்து தான் ஆகணும். ஏன்னா அந்த வேர்ல்டு ஆர்டர் இருக்கு இல்லையா, அமெரிக்காவை நம்பிக்கிட்டு உலகம் இருந்தது. அமெரிக்கா தான் ராஜாங்கிற ஒரு இடத்துல இருந்து அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டேட்டஸை இழந்துட்டுருக்கு.
ம். ம்.
சீனா அமெரிக்கா அளவுக்கு இல்லைன்னாலும் கூட சாமானியத்தில் அவர்கள் கூட மோத முடியாதுங்கிற நிலைக்கு சீனா மேலே ஏறிட்டு இருக்கு.
ம். ம்.
உற்பத்தி, தொழில்நுட்பம்.
ம்.
நீங்கள் நித்தி ஆயோக் இந்தியாவில் சொல்லியிருக்காங்க, இருபது லட்சம் ஐடி வேலைகள் பறிபோகலாம் அப்படின்னு நித்தி ஆயோக் சொல்லியிருக்கு.
ம். ஆ. ம்.
இன்னொன்று ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நாற்பது லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த ஏஐ இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களால் வரலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் அங்கே ஒரு கேட்ச் இருக்குது.
ம்.
நீங்கள் நாற்பது லட்சம் புதிய வேலை வாய்ப்பு உருவாகணும்னா ஏஐ சொல்லித்தரத்துக்கான எக்ஸ்பர்ட்ஸ் இங்கே இருக்கணும்ல.
ம்.
எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. கல்லூரிகளில் செயற்கை நுண்ணறிவை சொல்லித்தரத்துக்கான ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாம் கிடையாது, உருவாகி வந்திருக்காங்க.
இல்லை, இப்போ இப்போ தான் உருவாகி வராங்க எல்லாருமா.
நீங்கள் ஏஐ ரிசர்ச் பண்ணுறவர்களில் ஐம்பது சதவிகிதமான வல்லுநர்கள் சீனாட்ட இருக்காங்க.
ஓ.
நம்மக்கிட்ட ரெண்டரை பர்சன்ட் இருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் இந்த ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு ஏஐயில் அந்த நாற்பது லட்சம் வேலையை நீங்களும் நாமும் நம்மளுக்கு அது கிடைக்குமா, சீனாவுக்கு கிடைக்குமா?
ம். ம்.
இது இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ சீனாவை ஏன் அமெரிக்காவை வந்து அவன் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னால், இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் மூலமாக பல்வேறு நாடுகளோட பொருளாதாரத்தில் அவர்களுடைய கட்டமைப்பில் சீனா ஒரு ஆதிக்கத்தை செலுத்துது. இராணுவம் அல்லாத பொருளாதார ரீதியாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அது ஒன்று. அடுத்ததாக இராணுவ பலத்தில்னு பார்த்தா அவர்கள் ஆறாம் தலைமுறை விமானங்களை அவங்க உருவாக்கிட்டாங்கங்கிறதான் தகவல். அண்ட் மற்ற தளவாடங்கள்லையும் அவர்கள் ஒரு அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க. ஐஸ் பிரேக்கர் கப்பல்கள் இருக்குது அவங்கக்கிட்ட.
ஆ.
கப்பல் படையாகட்டும், விமானப்படையாகட்டும், அல்லது தரைப்படை, அது சார்ந்த தொழில்நுட்பம், அண்ட் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த தொழில்நுட்ப ரீதியான சண்டைக்கு அவர்கள் தயாராக இருக்கிறதுன்னு ஓன் மேப் அவங்கள்ட்ட இருக்குது, ஜிபிஎஸ் சிஸ்டம் அவங்க வச்சுருக்காங்க, இண்டிஜினியஸ், அது வேறு யாரும் வந்து அதை உள்ளே பூந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதை மா ஸோ எலக்ட்ரானிக் வார்ஃபேரில் தொழில்நுட்ப ரீதியாக மற்றவர்களை மற்றவர்களை அட்டாக் பண்ணுறதுக்கான அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு எல்லாமே சீனாட்ட இருக்குங்கும்போது உலக நாடுகள் இயல்பில் அமெரிக்காவுக்கு பயந்து நடக்கிறதுங்கிறது போய் இப்போ சீனாவையும் கன்சிடர் பண்ணி தான் ஒரு வேலையை செய்யணும். ஸோ இந்த சுப்ரீமசி போகுதுங்கும்போது அமெரிக்காவுக்கான அந்த அந்த தாதா ஸ்டேட்டஸ் போகுதுங்கும்போது சீனா ஒரு அட்வான்டேஜ் எடுக்குதுங்கும்போது சீனா யுவான் மதிப்பு கூடும், அவங்க பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வந்து அது மதிப்பு கூடும். ஸோ ஓவராலாக அடுத்த பத்து வருஷத்துக்கு டாலரை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நிலைமை இல்லை, அது தொடர்ந்து வீழ்ச்சி அடையுங்கும்போது இந்த இந்த போக்கு தொடரும் தான். பிரிக்ஸ் வந்ததில்
இல்லை, தொடர்ந்து தொடர்ந்து பார்க்கும்போது அமெரிக்காவினுடைய கை ஓங்கி இருந்த இடத்துல வந்து சீனா வந்து வந்துருமா? இனி வந்து உலக அளவில் அதிகாரம் செலுத்திட்டு இருந்த அந்த தன்மை இருக்குல்ல, அமெரிக்காவினுடைய தன்மை, அது வந்து மாறி சீனாவினுடைய கைகளுக்கு போகுமா?
ஆமாம் கைகளுக்கு போயிடும்னு நான் நம்பலை. ஆனால் இந்த வேகத்தை அந்த நான் அமெரிக்கா வந்து அந்த ஸ்டேட்டஸை இழந்துருச்சு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு சீனா கொண்டு போகும்.
ம். ஆ.
மற்ற நாடுகளோட துணையோட ஒரு அந்த சுப்ரீமசி அவர்கள் எடுக்கலாம், அந்த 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 அதிகாரத்தை அவர்கள் பிடிக்கலாம்.
முன்பு இருந்தது மாதிரி முன்னால் வந்து அமெரிக்காவா ரஷ்யாவா இங்கே வந்து
அப்படி ஒன்று அவ்வளோ சீக்கிரம் வரும்னு நினைக்கல. பட் ட்ரம்ப் இதே மாதிரி இன்னொரு நாலு வருஷமும் இதே லெவலில் செஞ்சாருன்னா ட்ரம்ப்பே அதுக்கு வழிவகுத்து கொடுத்துருவார்.
ம்
சீனா கையில் மொத்தமாக கொண்டு வந்து கொடுத்துட்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதை அதை செஞ்சுருவாங்க. பட் இந்த நிலைமையிலேயே சீனா வந்து இது எல்லாத்தையும் பிடிச்சிரும்னு நான் நம்பலை. பட் அவங்க பொருட்படுத்தியாக வேண்டிய சூழ்நிலை வரும். அண்ட் அவங்க ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் அவசரமே படுறதில்லை. நீங்கள் போன முறை நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் விதித்த போது இவ்வளவு முரட்டுத்தனமாக சீனா எதிர்கொள்ளலை. ஸோ கிரவுண்டை தயார் பண்ணிட்டு தான் அவங்க சண்டைக்கு வர்றாங்க.
ரொம்ப பொறுமையாக கையாளுற, எந்த பதட்டம் இல்லாமல் கையாளுற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், நிதானமாக தான் அவங்க அவங்களால அதை செய்ய முடியுது. இப்போ இருக்கிற அட்வான்டேஜ் எல்லாமே சீனா ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி முடிவு பண்ணது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதெல்லாம் செஞ்சிடணும்னு அவங்க முடிவு பண்ணி செஞ்சது அது.
ம் ம்
ஸோ அவங்க ஒரு ஒரு வெல் பிளான்ட் அண்ட் ஆர்க ஆர்கனைஸ்டாக தான் இருக்குது அவர்களுடைய நடவடிக்கை எல்லாமே.
ம் ம் ம்
ஸோ கட்டாயமாக வந்துடும். சீனா தான் அடுத்ததை பிடிக்கும், அது அது சந்தேகமே இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் உடனே ஒரு நாலஞ்சு வருஷத்துலன்ற மாதிரிலாம் நான் நம்பலை. பட் ஒவ்வொரு வருஷமும் அவர்கள் மேலே தான் ஏறிட்டே போவாங்க.
ஓகே.
ஏன்னா எல்லா நெருக்கடிகளையும் அவர்கள் தாண்டி வந்திருக்காங்க. எதுலையும் அவங்க வந்து சஃபர் ஆகலை. அவ்வளவுதான், உற்பத்தி கேந்திரமாக மற்ற நாடுகள் மாறப்போகுதுன்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த இந்த பஜனையெல்லாம் நான் கேட்டேன்.
ம். ம்.
அவ்வளோதான், சீனா ஒழிச்சாங்க, கொலாப்ஸ், சைனா is collapse அப்படின்னு சொல்லி கொலாப்சிங்னு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சு, முப்பத்தி மூணு பர்சன்ட் உற்பத்தி அவன் தான் வச்சிருக்கிறான். அமெரிக்கா என்விடியா சிப் வேணும்னு சீனா நின்ன காலம் போய் இன்னைக்கு சீனா தங்கள் நாட்டு நிறுவனங்களுக்கு என்விடியா சிப்பை வாங்காத, உள்நாட்டு சிப்பை வாங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு இடத்துல ரேர் எர்த் மினரல்ஸ் அவங்க கட்டுப்பாட்டில். இப்போ என்னென்னா இந்தியாவுக்கு ரேர் எர்த் மினரல்ஸை வாங்கிட்டு அதை சி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்றதுக்கான கட்டுப்பாடுகளை வந்து கொண்டு வராங்க.
ஓ!
இப்போ அமெரிக்கா ஓடி வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னால், ஆ அமெரிக்காவோட சண்டை போட்டு சீனா எங்ககிட்ட வந்துருச்சுன்னு கொஞ்ச நாள் டான்ஸ் ஆடினானுங்க. இப்போ ரெண்டு நாளாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஹா சீனாவை அட்டாக் பண்ணுறதுக்கு இந்தியாவினுடைய உதவியை நாடும் அமெரிக்கா, ஓஹோன்னு நீ அடியாலா போகிறேங்கிறத வந்து கொண்டாடிட்டு இருக்கிற நிலமையில இங்கே இருக்குது. ஸோ அவர்களுக்கான திட்டமிடலும் பொறுமையும் இல்லைங்கும் போது சீனா சர்வ நிச்சயமாக அந்த அதிகாரப்பூர்வமாக அந்த ஸ்டேட்டஸை பிடிக்குமான்றது தெரியாது. பட் அந்த அந்த இடத்தை நோக்கி ரொம்ப வேகமாக தடை இல்லாமல் அவர்கள் முன்னேறிட்டு இருக்காங்கங்கிறது நிஜம்.
தொடர்ந்து பேசுவோம். உலக அரசியல், அமெரிக்க அரசியல் எப்படி போகுது அப்படிங்கிறத ப பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.